நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி 2 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 11 மாதங்களான நல்லா ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய காங்கயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான மாட்டுக்கு பிறந்த மயிலை கிடாரி கன்றுங்க. மாதம் 11 மாதம் ஆகுதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான கண்ணாக இருக்கும். உடம்பு வந்து நல்லா பெரு உடம்பாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. கொம்பு வந்து கழிப்பு கிடையாதுங்க. நல்லா பயிர் கொம்பாக நல்லா தெளிவான கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா புறவேத்தம் வாழை இருக்கும் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. 4 காம்பும் தெளிவாக இருக்குது. காம்பு பார்த்திங்கன்னா இப்போவே ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் நல்லா தெளிவான காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல பொறுப்பான கன்று நீங்கள் வாங்கி வளர்த்தணும். நல்ல குணமான கண்ணாக நல்லா பெருவெட்டான கண்ணாக வாங்கி வளர்த்தணும். நாளைக்கு வளர்த்தணும் அப்படின்னாலும் நல்ல பெருமாடாக நாளைக்கு வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த 11 மாதங்களான பெருங்கூட்டான கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து 22,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான நல்லா பெருவெட்டான கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கிடாரி கன்று இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கன்று பார்த்தீங்கன்னா நல்லா தவிடு நல்லா குடிச்சிக்குதுங்க. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நான் பூச்சி மாத்திரை வந்து போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் ஒரு 4 மாதம் 6 மாதம் கழித்து சுழற்சி முறையில் 4 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பூச்சி மாத்திரை போட்டு விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கன்று நல்லா தரமான கண்ணாக நல்லா பெருவெட்டான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்த பதிவாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து கிராஸ் மாடுங்க. காங்கேய மாட்டினுடைய கிராஸ் மாடு மூன்றாம் ஈத்துங்க. வயிற்றில் இருக்கிறது மூணாவது கன்று. 6 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதிப்படுத்திட்டோமுங்க. 6 மாதம் சினையில் ஒரு காரி மாடு நல்லா குணமான மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு வந்து கொம்பு தலையில் கிராஸ் டைப்பாக இருக்குங்க. உடம்பு வந்து காங்கேய மாடாக உடம்பாக இருக்குதுங்க. கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் நீங்கள் பால் கறந்துக்கலாம். 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீ நல்லா எடுத்துக்குதுங்க. நம்ம தெரிஞ்ச இடத்துலேருந்து கொண்டு வந்தது தான். மாட்டில் எந்த விதமான தவறும் கிடையாதுங்க. நல்ல மாடாக நல்ல குணமான மாடாக இருக்குது. 6 மாதம் சினைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு மாடு இருக்குது. அந்த மாடு இன்னும் 2 மாதம் 3 மாதம் பால் கறக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பால் நல்லா திக்காக இருக்குங்க.
நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நீங்கள் கண்ணுக்கு போக நேரம் 2 லிட்டர் படி பால் நீங்கள் கறந்துக்கலாம். நல்ல கறவையில் ஒரு தெளிவான மாடு, கிராஸ் மாடு, காரி மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த காரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 42,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான மாடு இளம்பொருளாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமான அதே கறவையில் ஒரு சினை எருமை இருக்குதுங்க. நாட்டு மாடுகள் இருக்குது, சினை மாடுகள் இருக்குதுங்க, கன்று மாடுகள் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.